Hey videos, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக க்ளோ பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான Night Cream தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த க்ரீமை வந்து நீங்கள் டெய்லி Night நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு க்ளோ வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் இந்த Cream வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயாவது ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒன் வீக் முன்னாடி இருந்தே இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸும் நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்ட்டும் கொடுக்கறதுக்கு இந்த Cream வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ அந்த க்ரீமை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ Cream ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஹாஃப் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஹாஃப் டொமேட்டோ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஹாஃப் வந்து பீட்ரூட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மூணுமே வந்து உங்கள் ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறேன். கிரைண்ட் பண்ணி அதோட லிக்யூட் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. நல்லா ஜூஸ் பண்ணி ஜூஸை மட்டும் தனியாக எடுத்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பல்ப்பை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாமல் சும்மா ஸ்க்ரப் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இது கூட அரிசி மாவு இல்லைன்னா சுகர் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் போட்டு ஸ்க்ரப் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இது கூட காஃபி பவுட்ரு, கடல மாவு இந்த மாதிரி போட்டு உங்களுக்கு pack ஆக கூட நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பல்ப்பை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ நல்லா ஜூஸை வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜூஸில் இருந்து எனக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த ஜூஸை நான் வந்து ஒரு குட்டி பவுலில் வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கிளிசரின் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஆட் பண்ணியிருக்கிற ஆலோவேரா வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா சாஃப்டன் பண்ணி பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து கிளிசரின் ஆட் பண்ணியிருக்கோம். கிளிசரின் உங்கள் ஸ்கின்னை நல்லா சாஃப்டன் பண்ணும். நெக்ஸ்ட் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற டேனையுமே வந்து நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆல்மண்ட் ஆயில் வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒன் விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒன்று எடுத்துக்கிறேன். அதை நல்லா அதோட ஆயிலை மட்டும் யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு Cream டைப்புக்கு வந்து நம்மளுக்கு வந்து வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நல்லா நான் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ஒரு Cream டைப்பில் இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கடைசியாக இதில் ஆட் பண்ணியிருக்கிற ஆல்மண்ட் ஆயிலும் விட்டமின் இ கேப்சூலும் உங்கள் ஸ்கின்னை சாஃப்டன் பண்ணி நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் உங்கள் டேனையும் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை நல்லா ஈவனாகவும் வச்சுருக்கும். இந்த க்ரீமை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த க்ரீமை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த க்ரீமை வந்து என்னோடய face இல் வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி உங்கள் face அண்ட் நெக் ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ரெண்டு கையாட்டும் இந்த மாதிரி face ஃபுல்லாக ரப் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் face ஃபுல்லாக நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. நீங்கள் Night அப்படியே தூங்க போயிடலாம். தூங்க போயிட்டு மார்னிங் நீங்கள் எந்திரிச்சோடனே வெறும் பச்சை தண்ணியில் வந்து உங்கள் ஃபேஸை நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும். உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து தெரியும். இந்த remedy வந்து ரொம்பவே எஃபெக்டிவாகவும் இருக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணியும் கொடுக்கும். அண்ட் பிரைட் பிரைட்டன் பண்ணுறதுக்கும் இந்த Cream வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த க்ரீமை வந்து நீங்கள் Night தூங்க போகிறதுக்கு முன்னாடி மட்டும் அப்ளை பண்ணாலே போதும். நீங்கள் மார்னிங் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வந்து மார்னிங் அண்ட் Night ரெண்டுக்குமே வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் மார்னிங் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வெளியே வந்து நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணிட்டு போக முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்காது. ஏன்னா சன் வந்து படுறனால உங்கள் ஸ்கின்ல வந்து அந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்காது. ஸோ அதனால தான் வந்து இந்த க்ரீமை வந்து நீங்கள் Night யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த சன்னால் வர டேனையுமே வந்து நல்லாவே ரிடியூஸ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த Cream வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பீட்ரூட் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பீட்ரூட் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிங்க் கலரில் மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணுறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து பொட்டேட்டோ அண்ட் டொமேட்டோ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுமே வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷனையும் சரி, உங்கள் ஸ்கின்ல இருக்கிற டேனையும் சரி ரிடியூஸ் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை பழைய ஸ்கின்னை வந்து கொண்டு வர்றதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஸ்கின்னை வந்து இன்னுமே நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் ரெண்டு இன்க்ரீடியன்ட்டுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த remedy யை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். See next video. Take care. Bye bye.